ஆவணங்களை முறையாக ஆய்வு செய்த பிறகே முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்க கருத்துக்கு காரணம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் தனது வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து தன்னையும் தனது மகனையும் தாக்கியதாக செல்லம்பட்டு பஞ்சாயத்து தலைவர் அறிவழகி, அவரது கணவர் உள்ளிட்டோருக்கு எதிராக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த லட்சுமி பாலா என்பவர் சங்கராபுரம் போலீசில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்றக் கோரி லட்சுமி பாலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தாக்குதலில் காயமடைந்த புகார்தாரர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டதாக அரசு வழக்கறிஞர் கூறியதை அடுத்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு கள்ளக்குறிச்சி முதன்மை அமர்வு நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது கள்ளக்குறிச்சி முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி இருசன் பூங்குழலி என்பவர் நேரில் ஆஜராகியிருந்தார். அவரிடம் காவல்துறையினர் எழுத்துப்பூர்வமான மனுவை சரிபார்த்தீர்களா, மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் சம்மரி பெற்று ஆய்வு செய்தீர்களா, இதை சரிபார்க்காமல் எப்படி முன்ஜாமீன் வழங்கப்பட்டது என்று சரமாரியாக நீதிபதி அவருக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். இதுபோல இனி எதிர்காலத்தில் செயல்படக்கூடாது எனவும் முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதிக்கு அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அமர்வு நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்திய காவல்துறைக்கும் நீதிபதி கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார். பின்னர் சிகிச்சை பெற்ற மனுதாரரின் மருத்துவ அறிக்கையை தாக்கல் செய்ய அரசு மருத்துவமனைக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.